ஒரு ஈவேரா எழுதுனதே இருக்குது. தமிழர் தலைவர்ன்ற ஒரு நூலில் ஆம்பளை வந்து ஒரு 3 பொண்டாட்டி வச்சுக்கினானா நீ வந்து 4 வச்சுக்கோ அப்படின்னு எழுதுனது இருக்குது. புரியுதா? அதை ஒட்டி தான் அவர் பேசுகிறாரு. அதை ஒட்டி பேசுனதில் இவங்க வந்து ஏதோ வெறுப்பேற்றி கொஞ்சம் கடுமையாக பேசிட்டாரு. அப்படி பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதை வந்து இவர்கள் செயல்படுத்துறதுக்கு இவர்களுக்கு அருகதை கிடையாது. என்ன பாவாடையை தூக்கிப்பாரு நாடா தெரியுன்ற மாதிரிலாம் மிக கேவலமாக ஒரு சட்டசபையிலே பேசின பதிவு கொண்ட இவர்கள் பேசுகிறதுக்கு வந்து தகுதியே கிடையாது. ஆனால் அந்த சாரங்கபாணி ஐயா வந்து நல்ல கருத்துக்கள்லாம் பேசியிருப்பார். அதை ஒரு பையன் எடுத்து போட மாட்டான். ஆனால் யாரோ ஒரு போய் மயக்க போய் கொடுத்து ஒரு கேள்வியை கேட்டு, அந்த கேள்வி கேட்ட உடனே அது வந்து எப்பவுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல செய்திகள் வந்து தீ போல் பரவாது. ஆனால் ஏதாவது ஒன்று வந்துட்டு ஓ இப்படி பேசலாமா, இது இந்த பேசலாமான்னு கேட்டு கேள்வி கேட்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்னமோ பேசியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா அப்படின்னு கேட்டு என்ன செய்வாங்க, அதை வந்து ஒரு வைரல் ஆக்கிடுவாங்க. அதன் மூலமாக வந்து அதுவே வந்து ஒரு யாருமே பார்க்காத செய்தியாக போச்சுன்னா இவங்களுக்கு அவமானம் கிடையாது. ஆனால் இந்த ஈவேரா வந்து ஏங்க ஈவேரா ஒரு அம்மனை நடனம் ஆடினாருங்க, அதை விட கேவலம் அந்த உலகத்தில் இருக்குதா? அந்த புகைப்படம் இன்றைக்கும் இருக்குது. எடுத்து Tamil Nadu முழுக்க ஒட்டுவோமா? ஈவேரா அம்மனை நடனம் அம்மனமாக இருக்கிறதோட எடுத்து படத்தை எடுத்து ஒட்டுவோமா? அது வந்து இல்லைன்னு ஆயிடுமா? உன் தலைவர் வந்து பேசின அசிங்கம் அத்தனையும் அசிங்கம்னு ஒத்துக்கிட்டு நீங்கள்லாம் பொது மன்னிப்பு கேட்டுட்டு அரசியல் நடத்தணும். அவ்வளோ கேவலமாக அவர் வந்து எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு. இதை விட்டுட்டு இவர்கள் வந்து வேறு ரூட்டில் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதனால எல்லாம் வந்துட்டு ஒரு பரபரப்பு இதெல்லாம் அப்படியே வந்து இதனால எல்லாம் ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஈவேராவும் சரி, இந்த கருணாநிதியும் சரி, இவர்கள் ஏற்கனவே நடந்தது அவர்களுக்கு வரலாற்றில் அழிக்க முடியாத கரும்புள்ளிகளாக அமைந்து விட்டது. அதை ஒன்றும் செய்ய முடியாது. அதை அவங்க ஒத்துக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.